எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W academy. So T N P S C வெளியிட்ட அறிவிப்புகளை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ப்ளஸ் ஒரு சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சொல்ல போகிறோம். As per you all request. Assistant Director of Horticulture and Horticultural Officer, Tamil Nadu Horticultural Service, so oral test. Assistant Director of Horticulture and Horticultural Officer, Tamil Nadu Horticultural Service, oral test memo. Forest Apprentice Group six Services, Tamil Nadu Forest Apprentice Service, oral test மார்க்கான update கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம வந்து பல அறிவிப்புகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். மிக முக்கியமாக குரூப் ஃபோர் அறிவிப்பு, குரூப் ஒன் அறிவிப்பு, குரூப் டூ அறிவிப்பு மற்றும் பல மதிப்பிற்குரிய மாணவர்கள் பல மதிப்பிற்குரிய அறி அப்டேட்ஸுக்காக வெயிட் பண்ணிருக்காங்க. Let's positively எல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்துடும். ஸோ பேட்சஸ் அப்படிங்கிறத வந்து உறுதியாக, அதாவது இந்த இந்த பேட்சில் ஜாயின் பண்ணால் போதும்பா, அந்த படித்தா போதும்பா, உறுதியாக வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய என்எஸ்டபிள்யூல வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு, என்னோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஆட்கள் தேவை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்போம். அதுக்கு நிறைய நிறைய ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்துருக்கு. கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பத்து பேர், ஒரு ஒரு பத்து வேக்கன்சிக்காக. அதற்கான இன்ட்ரி ப்ராசஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்கோயிங்காக இருக்குது. ஸோ எல்லாமே வந்து ஒன் பை உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு வார காலமாகவே பார்த்தீங்கன்னா இரவு பகலில் வேலை நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான். இப்போ ஒரு நாலு பேரை வந்து செலக்ட் பண்ணிட்டோம் நாங்கள், சரிங்களா? செலக்ட் பண்ணிட்டோம். இப்போது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸுமே வந்து எல்லாமே இது பண்ணணும், ரெடி பண்ணணும், நோட்ஸும் எல்லாமே எடுக்கணும், இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. அதே மாதிரி இப்போ தினமும் சேனலில் வந்து குவிஸ் கண்டக்ட் பண்ணோம். தினமும் நம்ம சேனலில் கம்யூனிட்டி டேப்ல பார்த்தீங்கன்னா குவிஸ் இருக்கும். உங்களுக்கு தினமும் பத்து பன்னெண்டு கேள்வி இருக்கும், நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து ஷார்ட்ஸ் இருக்குது, அது வந்து இது பண்ணணும், சேனல் பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து பேட்ச்சு பார்த்துக்கணும், அது இன்டர்வியூவும் எடுக்கணும். ஸோ இந்த வாரமே பார்த்தீங்கன்னா அதனால தான் சரியாக வீடியோ பதிவு கொடுக்க முடியல. நிறைய பேர் வீடியோ பதிவு கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோ பதிவு கொடுக்கலாங்க. ஸோ அப்டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மதிப்பிற்குரிய பிரித்து கொடுத்துட்றாங்க. பட் நமக்கு வந்து தேவை என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நோட்ஸ் தான், சரிங்களா? அந்த டான் அந்த டாபிக் அந்த கண்டென்ட்டுக்கான நோட்ஸ் உங்களுக்கு நான் தரணும். அதை நான் உங்களுக்கு வந்து நான் தந்துடுறேன், ரைட்டுங்களா? அதை நான் தந்துடுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி பேட்சஸ் அப்படிங்கிறதும் போயிட்டுருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் தாங்க மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய ஒரு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பது ஐம்பது பேர் இன்டர்வியூ பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது அது பார்த்தீங்கன்னா ஒரு அது இது எப்படி சொல்கிறது அப்படின்னாங்க, ஒரு ஒரு பத்து பேர் எடுத்தால் பரவாயில்ல. ஸோ நான் ஒரு மூணு பேரே இத்தனை பேர் எடுத்துகிட்டு இருக்கறனால அதுவே ஒரு டயர்டாக தான் இருக்குது நமக்கு. ஸோ அந்த ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ மண்டே ஆர் டியூஸ்டேலேருந்து உங்களுக்கு எல்லா எல்லா அப்டேட்டுமே வரிசையாக உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? நோட்ஸ் அப்டேட் ஆகட்டும், மெட்டீரியல்ஸ் அப்டேட் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்துடும், ஓகேங்களா? அதாவது இது சொல்ல நினைக்கல, செயலில் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரைட்டுங்களாங்க? Okay, so thank you thank you so much. All the best. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ஸோ படிக்கிறத படிச்சுட்டுருங்க, சரிங்களா? இல்லை சார் நான் வந்து ஜனவரி ஒன்றாந்தேதிலேருந்து ஆரம்பிக்கிறேன், ஹாப்பி நியூ இயர்லேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஆல்ரெடி ஒரு வீடியோ பதிவு கூட சொல்லியிருக்கேன். இப்போ படிக்கணும்னு நினைக்கிறீங்க, உடனே படிக்கணும் அப்படின்னும் இல்லை. அதை நீங்கள் வந்து மனதள மனதளவில் உடல் ரீதியாக எல்லாமே தயாராகிக்கணும். ஏன்னா படிக்க ஆரம்பிச்சு இப்போ நடுவில் பிரேக்குங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படியே சொல்லி நம்ம பாட்டுக்கு நதி மாதிரி போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வாங்குற வரைக்கும் போயிட்டு இருக்கணும். அதனால் ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதா இருந்தால் முன்னாடி ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி கூட ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இப்போ ஜனவரி ஒன்றாந்தேதிலேருந்து கூட அழகாக ஆரம்பிச்சுக்கோங்க. ஆனால் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எண்டு அப்படிங்கிறது போஸ்டிங் லெட்டர் வாங்குறதா இருக்கணும், இல்லை லைஃப்பில் ஏதாவது ஒரு இடத்துல செட்டில் ஆகிருக்கணும். அது அதான் நான் வந்து பர்சனலாக சொல்கிறேன். Okay, so thank you thank you so.